இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். வில்லியம் போர்ட்டன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கில் சிகாகோவில் உள்ள உயர்நிலை பள்ளியில் பட்டம் பெற்றார். போர்ட்டன் கோடீஸ்வர பண்ணையாரின் வாரிசாக இருந்தார். பட்டப்படிப்புக்காக உலகம் முழுவதும் பயணம் செய்த போது சில காரியங்கள் அவருடைய இதயத்தை தொட்டது. இந்த பயணம் அவருக்கு எப்படி உதவிகரமாக இருந்தது என்று அவருக்கு அதை ஏற்பாடு செய்து கொடுத்தவர்கள் உணரவில்லை. அந்த பயணத்தின் போது வில்லியம் போர்ட்டன் உலகெங்கிலும் உணவுக்கே வழியில்லாமல் கஷ்டப்படுபவர்கள் மீதும் கிறிஸ்துவை அறியாதவர்கள் மீதும் ஒரு பாரத்தை உணர ஆரம்பித்தார். அவர் ஒரு மிஷனரியாக கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்ய விருப்பம் தெரிவித்து வீட்டிற்கு கடிதம் எழுதினார். கோடீஸ்வர பெற்றோரோ உறவினர்களோ நண்பர்களோ அதை விரும்பவில்லை. அவர்கள் அவ நம்பிக்கை ஏற்படும்படி எதிர்த்து நின்றாலும் வில்லியம் போர்ட்டன் தன் வேதாகமத்தின் பின்புறத்தில் இரண்டு வார்த்தைகளை எழுதினார். அது எந்த தடையும் இல்லை என்பதாகும். அவர் அமெரிக்கா திரும்பி ஏல் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். அங்கே ஒரு முன்மாதிரி மாணவராக இருந்தார். காலேஜ் லைஃப் வில்லியமின் மிஷனரி பயண திட்டத்தின் ஆசையை தணிக்கும் என்று மற்றவர்கள் நினைத்திருந்தாலும் அவருடைய வாஞ்சை அதிகரிக்கத்தான் செய்தது. அவர் ஒரு வேதாகம வகுப்பை கல்லூரியில் தொடங்கினார். அவருடைய முதலாம் ஆண்டு முடிவில் நூற்றி ஐம்பது கல்லூரி மாணவர்கள் வேத வசனங்களை படிக்கவும் ஜெபிக்கவும் வாரந்தோறும் இவரோடு கூடினர். அவர் மூத்த ஒரு வழிகாட்டியாக இருந்து ஏல் பல்கலைக்கழகத்தில் இருந்த ஆயிரத்து முன்னூறு மாணவர்களில் ஆயிரம் பேர் வாராந்திர வேதாகம வகுப்பில் கூடி ஜெபித்து சீஷர்களாக மாற வழிகாட்டினார். அவர் தனது சுவிசேஷ முயற்சிகளை வெறுமனே ஏல் யூனிவர்சிட்டி வளாகத்தோடு மட்டும் முடித்துக் கொள்ள விரும்பவில்லை. அவருடைய இருதயம் அதற்கு வெளியேயும் சேவை செய்ய துடித்தது. அவர் ஏல் ஹோப் மிஷனை நிறுவினார். நியூ ஹெவன் தெருக்களில் இருந்தவர்களுக்கு அவர் ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். அவர் கிறிஸ்துவின் ஊழியத்தை அனாதைகள், விதவைகள், வீடற்றவர்கள் மற்றும் பசியுள்ளவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். அவர்களுக்கு நம்பிக்கையையும் அடைக்கலத்தையும் வழங்கினார். அமெரிக்காவிலிருந்து தனது சொந்த நாட்டிற்கு வந்த ஒருவரிடம் அவர் அமெரிக்காவில் இருந்த காலத்தில் அவரை மிகவும் கவர்ந்தது எது என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர், இளம் கோடீஸ்வரராகிய வில்லியம் ஏல் ஹோப் மிஷனின் தேவைக்காக கையேந்தி பிச்சைக்காக மண்டியிட்ட காட்சி தன்னை வெகுவாய் கவர்ந்தது என்றார்.
வில்லியம் போர்ட்டன் ஏல் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற போது அவருக்கு மிக அதிகமான சம்பளத்தில் லாபகரமான வேலைகள் வழங்கப்பட்டன. அவரது பெற்றோரும் உறவினர்களும் நண்பர்களும் விரக்தியடையும்படி அந்த வேலைகளை ஏற்க மறுத்துவிட்டார். அதற்கு பதிலாக தனது வேதாகமத்தின் பின்புறத்தில் பின்வாங்க மாட்டேன் என்ற மேலும் இரண்டு வார்த்தைகளை எழுதினார். பின்னர் அவர் பிரின்ஸ்டன் வேதாகம கல்லூரியில் நுழைந்தார். பட்ட படிப்பு முடிந்ததும் சீனாவுக்கு பயணம் செய்தார். முஸ்லிம் மக்களிடையே ஊழியம் செய்ய எண்ணி அவர் அரபு மொழியை கற்கவும் ஆராயவும் எகிப்தில் தங்கினார். இருப்பினும் அங்கு இருந்தபோது அவருக்கு முதுகெலும்பு மூளை காய்ச்சல் ஏற்பட்டது. அதன் பின்னர் அவர் ஒரு மாதம் மட்டுமே உயிர் வாழ்ந்தார். வாழ வேண்டிய வயதான இளம் வாலிப வயதில், அதாவது தனது இருபத்தி ஐந்தாவது வயதில் வில்லியம் போர்ட்டன் மரித்து போனார். கிறிஸ்துவை அறிந்து கொள்வதற்காகவும் அவரை மக்கள் தெரிந்து கொள்வதற்காகவும் வில்லியம் போர்ட்டன் எல்லாவற்றையும் நஷ்டமாக எண்ணினார். அவர் தனது கோடீஸ்வர முன்னோர்களிடமிருந்து பெறப்பட்ட ஆஸ்தியின் பயன்களை அங்கீகரிக்க மறுத்துவிட்டார். மாறாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் தனது மீட்கும் பொருளின் மகிமையை வாழ முயன்றார். அவரது மரணத்திற்கு பிறகு அவருடைய வேதத்தை திறந்து பார்த்தபோது பின்பக்கத்தில் வருத்தம் இல்லை என்ற மேலும் இரண்டு வார்த்தைகளை சேர்த்து எழுதியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, எத்தனையோ பாடுகள் மத்தியில் வில்லியம் போர்ட்டன் லாபமான அனைத்தையும் நஷ்டம் என்று எண்ணி துன்பங்களை சகித்து துன்பப்படுவதை பாக்கியம் என்று எண்ணி நல்ல போராட்டம் போராடி ஓட்டத்தை முடித்து ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொண்டது போல கிறிஸ்துவுக்காக வாழ்வோம், விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா இளம் வாலிப வயதிலே ஆண்டவரே அப்பா கிறிஸ்துவுக்காக ஆண்டவரே வாழ துடித்து அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே எல்லா தடைகளின் மத்தியிலும் ஆண்டவரே பின்வாங்காமல் அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே பாடுகளின் மத்தியிலும் வருத்தம் இல்லை என்று சொல்லி ஆண்டவரே ஸ்தோத்திர அப்பா கிறிஸ்துவுக்காக தனது ஓட்டத்தை வெற்றியோடு ஓடி முடிக்க அப்பா அவருக்கு கிருபை கொடுத்தீருமே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே பாடுகள் மத்தியில் அப்பா ஜனங்கள் பின்வாங்கி போய்விடாதபடி கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றை பொறுமையோடு சகித்து ஆண்டவரே விசுவாசத்தோடு ஓட்டத்தை முடிக்கக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.